பெருங்கரை திரௌபதியம்மன் கோவில் தீமிதி திருவிழா ஏராளமான பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா வடக்கு மாங்குடி அருகே உள்ள பெருங்கரை கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு வடக்கு மாங்குடி அருகே உள்ள பொய்கை ஆற்றங்கரையில் கிராமவாசிகள் சக்தி கரகம் எடுத்து மேலதாளத்துடன் புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை வந்தடைந்தது. அங்கு கோவில் அருகே அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி பெண்கள் உட்பட ஏராளமான பக்தர்கள் தீமிதித்து வேண்டுதலை நிறைவேற்றினர்.
கண்டுகளித்து செல்லவும். அன்னதான பிரசாதம் பொறுமையா சைட்ல சைட்ல கொஞ்சம் அணைச்ச மாதிரி போங்க. பெண்கள் வரும் பொழுது கொஞ்சம் சைட்ல அனுசரிச்சு போங்க. சீனாசு சார், நீங்க நீங்க வாங்க. பிரசாதம் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க. அம்மன் வீதி உலா இவை அனைத்தும் தொடர்ந்து நடைபெற உள்ளது. பக்தர்கள் யாரும் கலைந்து பெற்றுக் கொண்டு செல்லவும். வானவேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கேட்டுக்கொள்கிறோம். வடக்கு மாங்குடியைச் சேர்ந்த பாலா அவருடைய பொண்ணு கோயிலில் அழுதுட்டு இருக்காங்க. இந்த கோயிலுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.